எப்பொழுது பார்த்தாலும் சாலி நாங்க கூட்டணி பலமா இருக்குது கூட்டணி பலமா இருக்குதுன்னு நீ கூட்டணியை நம்பிக்கிட்டு இருக்கிற நாங்க மக்களை நம்பிக்கிட்டு இருக்கிற சாலி மக்கள் தான் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து ஆட்சி அமைக்க முடியும் கூட்டணி அல்ல நல்லது செஞ்சிருக்கிறோம் நெஞ்ச நிமித்தி நான் பேசுறேன் மக்கள் எண்ணுகிறார்கள் கடந்த ஆட்சி எப்படி இருந்தது இப்ப இருக்கின்ற விடியா திமுக ஆட்சி எப்படி ஒப்பிட்டு பார்த்து சிறந்த ஆட்சி எது அப்படின்னு தேர்ந்தெடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் சிறப்பா ஆட்சி அண்ணா திமுக தேர்ந்தெடுத்து சட்டமன்ற தேர்தலு எங்களுக்கு வாக்களிக்க இருக்கிறாங்க அடுத்தது அந்த கூட்டணி கட்சியில் இருக்கிற குட்டி கட்சிங்க கட்சி எந்தெந்த கட்சி தெரியும் அது கொஞ்சம் கொஞ்சமா தேர்ச்சிக்கிட்டே போயிட்டு கம்யூனிஸ்ட் கட்சி தமிழ்நாட்டில் இருக்குதா இல்லையா என்று முகவரி இல்லாம இருக்குது திரு முத்தரசன் அவர்கள் நான் இதுவரைக்கும் யாரையும் குறை சொல்லி பேசுவதே கிடையாது ஆனா அடிக்கடி திரு ஸ்டாலினுக்கு அடிமையா இருந்து குரல் கொடுத்துட்டு இருக்கார் தமிழக மீட்போம் என்று சொல்றீங்களே எப்படி மீட்போங்கிறோம் இந்த தேர்தல் மூலமா தான் மீட்போம் எப்படி மீட்போம்னா தேர்தல் மூலமாக மீட்போம் கொடுமையான ஆட்சி நடந்து கொண்டிருக்குது குடும்ப ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்றது மக்களுடைய பிரச்சனையை தீர்க்க முடியாத அரசாங்கம் திறமையற்ற அரசாங்கம் காட்சி அளித்த வாரிசு அரசு தேர்தல் இந்த தமிழ்நாடு ஒரு குடும்பத்தின் பிடியிலே சிக்கிக் கொண்டு தவித்துக் கொண்டிருக்கின்றது அதிலிருந்து தமிழகத்தை மீட்போம் எங்களுடைய லட்சியம் ஆகவே முத்தரசன் அவர்களே கட்சி கட்சி எப்பொழுது பார்த்தாலும் அண்ணா திமுக இருக்குதுன்னு பிரச்சனை என்ற பேச்சுக்கே இடம் இல்ல பிரச்சனை எங்க இருக்குதுன்னா உங்க கூட்டணியில் தான் இருக்குது திமுக தலைமையில் இருக்கின்ற கூட்டணியில் தான் பிரச்சனை இருக்கின்றது அண்மையிலே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவர் புதுசா வந்திருக்கிறார் சண்முகம் அவர்கள் அவர் அடிக்கடி பேசிவிட்டார் திமுக ஆட்சியில மக்களுடைய பிரச்சனை தீர்க்கல போயிட்டு தேர்தலில் ஜெயிக்க முடியாது அண்ணா திமுக பலம் வாய்ந்து கொண்டிருக்கின்றது திமுக நாட்டு மக்களுடைய பிரச்சனை அணுகல தீர்க்கல அப்படின்னு குரல் கொடுத்திருக்கார் பரவாயில்ல ஏதோ ஒரு நாலு ஆண்டுக்கு பிறகு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து புதிதாக வந்த தலைவர் திரு சண்முகம் அவர்கள் நாட்டு மக்களை பற்றி சிந்திப்பது வரவேற்கத்தக்கது யாருமே திமுக ஏற்று பேசுறதே கிடையாது எல்லாம் அடிமை சாஸ்திரம் எழுதி இன்னொருவர் திருமாவன் அவர்கள் விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்தவர் அவர் பேசுறார் அண்ணா திமுகவும் பாரத ஜீமிராவுக்கும் இணக்கமாக இல்லைன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிங்களா ஒரு டாக்டர் பட்டம் கொடுத்தோம் ஏன் நோபல் பெரிசா கொடுத்துர்லாம் எங்களுக்கும் எங்க கூட்டணி கட்சிக்கு இணக்கம் வழின்னு சொல்வதற்கு நீங்க யார் வந்து பாருங்க அண்ணா திமுகம் பாரத ஜீமிரா கட்சி ஏங்க ஐஜேகே என்ன பல கட்சிகள் ஃபார்வர்ட் பிளாக் எல்லாம் வந்திருக்குறாங்க நாங்கெல்லாம் ஒன்றாக தான் இருக்கிறோம் ஆனா உங்களுக்குள்ளே தான் கருத்து வேறுபாடு

திருமாவள திருமாவளே அவர்களே குறிப்பிடார் நாங்க சொல்லல அவர் சொன்னதாங்க சொல்றோம் ஆக உங்க தான் மிகப்பெரிய குழப்பம் காணப்படுகிறது அண்ணா திமுக ஆட்சியில் அப்படி இல்ல நாங்க கூட்டணி அமைச்சோம் மத்திய உள்துறை அமைச்சர் வந்தார் அவரை நான் சந்தித்தேன் ஐடிசி ஹோட்டலுக்கு கூட்டணி பேச்சுவார்த்தை முடிக்கப்பட்டு நானும் அறிவிச்சவர் வேலுமணி அவர்கள் துணை பொதுச் கழக நிர்வாகிகள் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் மரியாதைக்குரிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அங்கே நிறுவனங்களை சந்தித்து பேட்டி கொடுக்கின்ற பொழுது பாரதிய ஜனதா அண்ணா திமுக கூட்டணி அமைக்கப்பட்டு விட்டது எங்கள் கூட்டணிக்கு திமுக தலைமை தாங்கும் என்று குறிப்பிட்டார் எங்கள் கூட்டணி வெற்றி பெற்ற பிறகு அண்ணா திமுக ஆட்சி அமைக்கும் என்று எங்களுடைய கூட்டணி முதலமைச்சர் வேட்பாளர் இபிஎஸ் என்று குறிப்பிட்டார் தெளிவுபடுத்தப்பட்டு விட்டது ஆனால் எதிரணியில் இருக்கின்ற திமுக கூட்டணியில் அங்கமைக்கின்ற கட்சிகள் பயம் வந்துட்டது ஏதோ பேசிட்டு இருக்கிறாங்க நாங்க கூட்டணி அமைச்சோம் நீங்க எங்க கேவலப்படுறீங்க எங்களுக்கு விருப்பம் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி பாரதிய ஜனதா எங்களோட கூட்டணி வைக்கணும் சொல்றோம் ஐஜே கட்சி எங்களோட கூட்டணி வைக்கணும் சொல்றோம் அவருடைய விருப்பம் எங்களுடைய விருப்பம் பார்வர்ட் பிளாக் நான் கூட்டணி அமைச்சிட்டு இருக்கிறோம் இப்படி இன்னும் பல கட்சிகள் எங்க கூட்டணியில் அங்க வைத்திட்டு இருக்குது இன்னும் பல கட்சிகள் எதிர்காலத்தில் அண்ணா திமுக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணியில் வரும் வரும் நம்ம கூட்டணி கண்டு பயம் வந்துட்டது எப்பொழுது நம்ம கூட்டணி பற்றி பேசுறாங்களோ அப்பொழுது திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் கிட்ட கூட்டணிக்கு எல்லாம் பயம் வந்து விட்டது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பல வாய்ந்த கூட்டணியாக அமைக்கப்பட்டு தேர்தலை சந்தித்து கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியில இருநூத்தி பத்து தொகுதியில அண்ணா திமுக தலைமையில் கூட்டணி வெல்லும் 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 ஸ்டாலின் அவர்களே பகல் கனவு கண்டு கொண்ட கிணகள் திராவிட முன்னேற்றங்களை தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணி ஏறும் இடங்களில வெற்றி என்று பகல் கனவு காண்கிணைகள் ஒரு ஓதம் ஜாக்கிரதைப்பா ஒரு ஓதம் நடக்காது ஏன்றால் நீங்க மக்களுக்கு செஞ்சிருந்த தடவை மக்கள் உங்களை சிந்திட்டு போப்பாங்க எப்பொழுதும் வீட்டு மக்களை பத்தியே சிந்திக்கக்கூடிய தலைவர் திரு ஸ்டாலின் ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பாரதிய ஜனதா கட்சியும் எப்பொழுதும் நாட்டு மக்களை பற்றி சிந்திக்கக்கூடிய கட்சிகள் மக்களை பற்றி சிந்திக்கின்ற கட்சி மக்களை பற்றி கவலைப்படுகின்ற அதனால தான் மக்களை நாம் விரும்புகின்றார்கள் அதுதான் நமக்கு மிகப்பெரிய பலம் திரு ஸ்டாலின் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்று ஐம்பது மாத காலம் ஆகின்றது ஐம்பது மாத ஆட்சியிலே இந்த கோவை மாவட்டத்துக்கோ கோவை மாநகராட்சியிலோ எந்த ஒரு பெரிய புதிய திட்டமாக கொண்டு வந்திருக்கா கொண்டு சொல்லு சொல்லுங்க காது செவி கிழிஞ்சிருக்கா அப்புறம் எப்படி ஓட்டு கேப்பார் மக்கள்கிட்ட வந்து மக்கள் ஓட்டு கேட்க முடியுமா செஞ்சிருந்தா தானே மக்கள் நினைப்பாங்க குடும்ப குடும்பத்தை பத்தியே ஆக மக்களை பற்றி சிந்திக்க கூடிய கட்சி திமுக கட்சி பாரதிய ஜனதா கட்சி நம் கூட்டணியை அங்கமைக்கின்ற கட்சிகள் அதனால தான் மக்களை நம்ம மீது பாசம் கொண்டுள்ளார்கள் அது மட்டுமல்ல திமுக ஆட்சிக்கு வந்தாவே ரவுடி சுதந்திரம் இந்த பத் மாத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில கொலை கொல்ல திருட்டு பாடி வெள்கொடுமை நடக்காத நாளே இல்ல சிறுமை முதல் பாட்டி வரைக்கும் பாதுகாப்பு இல்லை ஒரு பாதுகாப்பு பொம்மை முதலமைச்சர் முதலமைச்சர் தடுக்க முடியல கோவை மாவட்டம் ஈரோடு மாவட்டம் திருப்பூர் மாவட்டத்தில் முதியோர் எங்கெல்லாம் வசிக்கிறாங்களோ அந்த பகுதியில் இந்த கொள்ளை கூட்டம் உள்ளே பூந்து அவர்களை கடுமையாக தாக்கி கொலை செய்கின்ற காட்சி கொலை செய்கின்ற காட்சி எல்லா தொலைக்காட்சியிலும் வந்திருக்குது அவருடைய நகையில பறிச்சிட்டு போயிடுறாங்க பணத்தை எடுத்துட்டு போயிடுறாங்க அவர்களை கொடூரமான முறையில் கொலை செய்யறாங்க அதை தடுக்க இந்த ஆட்சியில் திறன் இல்ல இல்லை அண்மையில் நீங்க பாத்தீங்க மதுரையில கஞ்சா வித்திட்டு அவர்கள் மீது அந்த இருக்கின்ற ஒருவர் அவருடைய அவர் தந்தையும் போய் நிலையத்தில் புகார் புகார் கொடுத்த உடனே அந்த கஞ்சா விற்கின்ற அந்த நபர்கள் அவர்களை வீடு தேடி சென்று அந்த தகப்பலாரை தந்தையும் மகனையும் அருவாளால் வெட்டுகின்ற காட்சி இன்றைய தினம் தொலைக்காட்சியில் ஓடிக்கொண்டது வரும்போது கூட அந்த தொலைக்காட்சியில் நான் பார்த்துட்டு வந்தேன் இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சி அவல ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது மக்களுக்கு பாதுகாப்பு இல்ல சிறுமிகளுக்கு பாதுகாப்பு இல்ல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல ஒட்டுமொத்தமா நாட்டு மக்களுக்கே பாதுகாப்பு இல்ல இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா தேவைகளா யாரை நம்பி மக்கள் இருக்கிறார்கள் அரசாங்கத்தை நம்பி இருக்கின்றார்கள் அந்த அரசாங்கம் சிறப்பாக அந்த காவல்துறை சிறப்பாக செயல்பட்டால்தான் மக்களை பாதுகாக்க முடியும் பயிருக்கு வேலை எப்படி முக்கியமோ அது போல நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு முக்கியம் இந்த ஆட்சியில் பாதுகாப்பு கிடையாது மக்களுக்கு இனி மக்கள் தங்களை தாங்களே பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் திமுக ஆட்சி இருக்கின்ற வரைக்கும் அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது சட்டத்தின் ஆட்சி நடைபெற்றது மக்கள் பாதுகாப்பாக வாழ்ந்தார்கள் இன்றைய தினம் அன்றாடும் போய் வாழ்கின்ற காட்சியை பத்திரிகைய ஊடகத்திலையும் அது மட்டும் நம்ம கோவையில் ஒரு காவலரும் இருசக்கர வாகனத்தில் போயிட்டு இருக்கிறாங்க அவர்களை மறிச்சு காவலரை தாக்கி அவருடைய மனைவிடைய நகைகள் பறிச்சிட்டு போயிட்டாங்க யாருக்கு காவலருக்கே பாதுகாப்பு இல்ல அப்புறம் போய் நம்மளை பாதுகாக்கிறது மக்களை பாதுக்கூடிய காவலருக்கு பாதுகாப்பு நகரத்தில் இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி தேவையா ஏனென்றால் மக்களை பாதுகாக்கக்கூடிய ஆட்சி அண்ணா திமுக ஆட்சி அது வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று மக்களை கண்ணை எமிகாப்பதை போல எங்களுடைய அரசு பாதுகாத்தது அம்மா இருக்கின்ற போதும் பார்த்து காத்தார் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து ஐம்பது மாத காலம் ஆகிறது அந்த ஐம்பது மாத காலத்தில் விலைவாசி உயர்வு கொஞ்சம் நஞ்சம் இல்ல வந்திருக்கிற தாய்மாரெல்லாம் குடும்ப தலைவிகள் அரிசி என்ன வேலை சிந்திச்சு பாருங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கின்ற பொழுது குறைந்த விலையத்தில் கிடைச்சது இப்போ ஒரு லிட்டருக்கு ஒரு கிலோவுக்கு இருபது ரூபாய் உயர்ந்திருக்குது அரிசி விலை அரிசியை எல்லாம் வாங்கி பயன்படுத்தி தான் வேற வழி இல்ல விலைவாசி விண்ணை முட்டிக்கிட்டே இல்ல கரண்ட தொட்டாத்தான் அந்த அளவுக்கு மின்கட்டண உயர்வு ஒருமுறை இருமுறை அல்ல வருடத்திற்கு ஐந்து மின் கட்டண உயர்வு தொடர்ந்து அஞ்சு வருஷத்துக்கு மின் கட்டணம் உயர்வு அறிவிக்கப்பட்டு கடந்த மூன்று ஆண்டுகளாக ஒவ்வொரு வருடம் ஐந்து சதவீதம் ஐந்து சதவீதம் மின்கட்டல் உயர்ந்து இன்றைக்கு மக்கள் துன்பத்துக்கு ஆளாக இருக்கிறாங்க இதுதான் வீட்டு வரி கேட்க வேண்டியதே இல்லை திமுக ஆட்சியில் இருந்ததை விட திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நூறு சதவீதம் ஆயிரம் ரூபாய் வீட்டு வரி கட்டினீங்களா நகராட்சியில மாநகராட்சியில ரெண்டாயிரம் ரூபாய் வரி கட்டி ஆகணும் ஓட்டு போட்டதுக்கு பரிசு சாலின்னு கொடுத்துருக்கிற நம்ம மக்கள் ஓட்டு போட்டீங்க தப்பில்லை இல்ல வேற பகுதியில் இருந்து சொல்றேன் நம்ம பகுதி மாதிரி ஒட்டு மொத்தமா அண்ணா அனைத்து தொகுதியில் வெற்றி பெற்றா அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்திருக்கும் பல மாவட்டத்தில் செய்த தவறின் காரணமாக இன்றைக்கு வரி மேல் வரி போட்டு மக்கள் தலைமையில் தலையில மிகப்பெரிய சுமையை சுமத்தி கடவரி கட வரி வீட்டு வரி கட வரி நூற்றி ஐம்பது சதவீதம் ஒவ்வொரு மாதம் வரி கட்ட வேணும் மின் அண்ணா திமுக ஆட்சியில் ஆயிரம் ரூபாய் கட்டணம் செலுத்தி இருந்தா இப்ப ரெண்டாயிரம் ரூபாய் கட்டணம் செலுத்த வேணும் குடிநீர் வரி உயர்த்தப்பட்டு போதாது குப்பைக்கு வரி போட்டா ஒரே அரசாங்கம் நம்முடைய ஸ்டாலின் அரசாங்கம் தான் குப்பை அரசாங்கம் இருக்குது குப்பைக்கு வரி போட்டார் அப்புறம் வீடு விற்கணும் வீடு வாங்கணும்னா அந்த வழிகாட்டு மதிப்பு ஸ்டாம்ப் டூட்டி உயர்த்திட்டாங்க அதையும் உயர்த்திட்டாங்க இப்படி எல்லா வகையிலுமே உயிர்ந்து மக்கள் பாதிக்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு தமிழ்நாடு இருக்கின்றது அதோட அதிமுக ஆட்சியில ஒரே ஆண்டுல பதினோரு மருத்துவக் கல்லூரி வந்தோம் மருத்துவமனையோட பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை எந்த ஆட்சியில அது உண்டாம் இன்றைக்கு தனியார் மருத்துவமனைக்கு இணையம் அந்த அரசு மருத்துவமனை செயல்பட்டு இருக்குது அது மட்டுமல்ல நம்முடைய திமுக ஆட்சியில் நம்முடைய கோவை மாநகரத்தில் கோவை மாவட்டத்தில் மட்டும் அஞ்சு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி அஞ்சு கல்லூரி உங்களால் ஒரு கல்லூரி கொடுக்க முடிஞ்சுதான் ஒன்னும் கூட ஒண்ணும் இருக்க எப்பொழுது பார்த்தாலும் தம்பி அண்ணன் அர்ஜுனா எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்துருவார் எல்லா எம்எல்ஏ கிட்ட கூட்டிட்டு வந்துருவா நம்ம முதலமைச்சா இருக்கும் போது அப்படி அண்ணா திமுக ஆட்சியில ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி குறைந்த கட்டணத்தில் உயிர்கல்வி படிக்க வேண்டும் என்று எங்களிடத்தில் கோரிக்கை வச்சு நம்ம கோவையில் மட்டும் ஐந்து அரசு கலை மற்றும் அறிவியல் கல்வி கொடுத்துக்கிறோம் தமிழ்நாடு முழுவதும் அரசு கலை கல்லூரிகள் அதிகமா திறந்தது அண்ணா திமுக ஆட்சியில சட்ட கல்லூரி ஏழு திறந்திருக்கிறோம் அது மட்டும் இல்லாம கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிலையத்தோட மூணு திறந்திருக்கிறோம் கால்நடை பூங்கா ஆயிரம் கோடியில சேலம் மாவட்டத்தில் திறந்திருக்கிறாங்க பொறியியல் கல்லூரி வேளாண் கல்லூரி ஐடி பாலிடெக்னிக் கல்லூரி பிஎட் கல்லூரி இப்படி ஏராளமான கல்லூரி திறந்ததின் விளைவு உயர்கல்வி படிக்கூடிய எண்ணிக்கை அண்ணா திமுக ஆட்சியில் உயர்ந்தது எங்க பார்த்தாலும் டிகிரி படிச்சிருக்காங்க பையன் பட்டப்படி படிச்சிருக்கிறாங்க சாதாரண ஏழை குடும்பத்தில் பிறந்த மாணவி மாணவி கூட இன்றைக்கு பட்டப்படி படிச்சு இன்றைக்கு உயர்நிலைக்கு வர ஒரு வாய்ப்பை உருவாக்கி தந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் உங்க ஆட்சியில் என்ன கேட்டிருக்கிறீங்க பார்த்தாங்க கோயில் பணம் இருந்தது அறநிலத்துறையில் பணம் இருந்தது பொறுக்க முடியல ஏன்னா நான் சொல்லக்கூடாது என்ன நீங்களே புரிஞ்சிக்கங்க அது சொன்னால் வேற விதமாகிடும் கண் உறுத்துது கோயிலை கண்டாக கண் உறுத்துது அது இருக்கிற பணத்தை எல்லாம் எடுத்து கல்லூரி கட்ட ஆரம்பிக்கிறேன் ஏங்க கோயில் கட்டுறதுக்காக உங்களை போல் இருக்கின்ற நல்ல உள்ளம் படைத்தவர்கள் தெய்வ பக்தி படுத்தவர்கள் உண்டியில் போய் பணம் போடுறீங்க அது அறநிலையத்துறைக்கு சேருது அது எதுக்காக சேருது எதுக்காக நீங்கள் உண்டியில் பணம் போடுறீங்க அந்த கோயில் அபிவிருத்தி பண்ணணும் அந்த கோயில் விரிவுபடுத்த வேணும் அதுக்காக நீங்க ஏ அரசாங்கத்திலிருந்து கல்லூரி கட்ட வேண்டாமா நாங்க கொடுத்த முடிய அண்ணா திமுக ஆட்சியில் இத்தனை கல்லூரி கல்லூரி நான் சொன்ன அத்தனை கல்லூரியும் அரசாங்க பணத்தில் கொடுத்திருக்கிறோம் நீங்க அப்படி அல்ல வேண்டும் என்று திட்டமிட்டு இருக்கின்ற அந்த நிதியை எடுத்து இதற்கு செலவழிப்பது எந்த விதத்தில் நியாயம் சிந்திச்சு பாருங்க இதெல்லாம் ஒரு சதிச்செயலாத்தான் மக்கள் பாக்குறாங்க பல மக்கள் கோரிக்கை அதுக்கு செலவு பண்றாங்க கல்விக்கு வேண்டாம் கல்வி என்பது கண் எப்படி அது போல ஒரு நாட்டிற்கு கல்வி முக்கியம் ஆனா அந்த கல்வி அரசாங்கத்திலிருந்தே கொடுக்கலாம் ஏன் அரசாங்கத்தில் பணம் இல்லையா பத்து கல்லூரிக்கு தேவையான பணம் இல்லையா ஏ நாங்க இவ்வளவு அரசு கலைக்கல்லூரிகள் அதே போல மருத்துவக் கல்லூரி பொறியியல் கல்லூரி வேளாண்மை கல்லூரி கால்நடை மருத்துவக் கல்லூரி சட்டக் கல்லூரி இப்படி ஏராளமான கல்லூரியில் நாங்கள் திறக்கின்ற பொழுது ஒரு சாதாரண கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கூட அரசாங்க நிதியிலிருந்து கட்ட முடியவில்லை இந்த அரசாங்கம் தேவையா தேவைங்களா அது மட்டுமல்ல இங்க இருக்கிற நம்முடைய தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் இதுல ஒரு இருநூத்தி இருபத்தி ஏக்கர் இருக்குது அந்த அருப்புக்கோட்டையில் இந்த ஆராய்ச்சி நிலையம் இருக்குது இந்த பயிர் வகைகளும் இருக்கின்ற பயிர் பயிர் அந்த எப்படி இடுவது என்பது பயிற்சி கொடுப்பதற்காக அந்த வறண்ட பகுதியில் இருக்கின்ற விவசாயிகள் பயனட வேண்டும் என்பதற்காக அந்த ஆராய்ச்சி நிலையத்துக்காக அந்த அருப்புக்கோட்டையில் இந்த தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்துக்கு சொந்தமான நிலம் இருக்குது அதை இப்ப சிப்காட்டுக்கு ஒதுக்க பாக்குறாங்க ஏ சிப்காட்டுக்கு தனியா நிலை எடுத்து ஒதுக்குங்களே இன்னைக்கு புதிய புதிய ரகம் வந்து இருக்குது வேளாண் பெருமக்கள் உற்பத்தியை பெருக்க வேண்டும் மானாவரி பருத்தி கடலை இப்படி பல பயிர்கள் உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த பயிர்கள் ஆராய்ச்சி நிலையம் மூலமாக அதிக விளைச்சல் கொடுப்பதற்காக தான் அந்த நிலத்தை வச்சிருந்தாங்க அதுவும் தமிழ்நாடு பல்கலைக்கழகத்துடைய அனுமதி இல்லாம இந்த அரசாங்கம் சிப்காட் ஒதுக்குவதாக வந்திருக்குது விவசாயிகள் கொதிச்சு போயிருக்கிறாங்க இந்த ஆராய்ச்சியாளர்கள் என்ன இடத்துல தகவலை கொடுத்தார்கள் நீ எப்படியாவது பேசி தருங்கன்று நான் ஒரு விவசாய இருக்கின்றேன் விவசாயியுடைய கஷ்டத்தை நான் உணர்ந்திருக்கின்றேன் எனக்கு விவசாயிகள் இருட்டு வருமானம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் ஆராய்ச்சிகளையும் மிக மிக முக்கியம் இந்த அரசாங்கத்தில் எதுவுமே தெரியாத ஒரு முதலமைச்சர் எந்த டிபார்ட்மெண்ட்டும் தெரியாது சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம் எங்களை பொறுத்த வரைக்கும் மக்கள் தான் எஜமானவர்கள் மக்கள் தான் நீதிபதிகள் அவருடைய மனம் எப்படி இருக்கின்றதோ அதை அறிந்து அரசு செயல்படுகிற ஒரே அரசாங்கமா அண்ணா திமுக அரசாங்கம் இருந்தது ஆனா இன்றைய முதலமைச்சர் அப்படி இல்லை குடும்ப மக்கள் என்ன எண்ணுகிறார்களோ அதுதான் ஆட்சி நடத்துறார் மக்களை பற்றி சிந்திக்காத ஒரு முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டி வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வருகின்ற சட்டமன்ற பொதுத்தேர்தலில் அண்ணா திமுக கூட்டணி ஆதரிக்க வேண்டும் என்று அன்போடு நேரத்தில் கேட்டு அதே பாரதியார் பல்கலைக்கழகத்திற்கு நிலம் கொடுத்தவர்களுக்கு இன்னும் நீதிமன்ற இழப்பீட்டுத் தொகை வழங்க தீர்ப்பளித்தும் இதுவரை அந்த நிலம் கொடுத்த அந்த நில உரிமையாளர்களுக்கு இழப்பீட்டுத் தொகை வழங்கவில்லை அதுவும் வழங்க வேண்டும் இல்லாவிட்டால் அண்ணா திமுக அரசு உங்கள் துணையோடு வந்த பிறகு அந்த மக்களுடைய குறைகளும் நீக்கப்படும் அது மட்டுமல்ல இன்றைக்கு நம்முடைய கோவை மாநகரம் வளர்ந்து வருகின்ற மாநகரம் தொழில் நிறைந்த மாநிலம் மாவட்டம் சிறு தொழில் இங்கதான் அதிகமா இருக்குது திமுக ஆட்சியில இந்த தொழிலுக்கு வருகின்ற சூழ்நிலை மின்கட்டண உயர்வு அந்த சிறு குறு நடுத்தர தொழில் செய்கின்றவர்கள் கடுமையாக பாதிக்கிறாங்க இன்றைக்கு காலையில அவளை சந்தித்து அவருடைய கருத்துல கேட்டு இந்த தொழில் எங்களால செய்ய முடியல வேற தொழில் எங்களுக்கு தெரியாது இதுல பல பேர் பல்லாயிரக்கணக்கான பேர் சிறு குறு நடுத்தர தொழில் செயல்படுத்திட்டு இருக்கிறாங்க எங்களை தள்ளப்பட்டுக்கிட்டு இருந்த அரசாங்கம் அதற்கு தீர்மானம் சொல்லிருக்கிறாங்க திமுக அரசு வந்தபோது சிறு குறு நடுத்தர தொழில் வளமிக்க செழிப்பாக அந்த தொழில் சிறக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் அதே போல மொத்தத்தில் ஸ்டாலின் ஆட்சியை ஒரே வரியில் சொல்ல வேண்டும் என்றால் செம்பிளி வேஸ்ட்